திருத்தணியை நக்கீரர் ஐந்தாவது படை வீடாக கூறியுள்ளார். வள்ளி திருமணம் நடந்த ஊர் இது. அந்த கதையை இப்போது பார்க்கலாம். நம்பிராஜன் என்று ஒரு வேடன் இருந்தான். அவனுக்கு வள்ளி என்று ஒரு பெண் இருந்தாள்.
கடவுளே, நான் வணங்குற முருகனே எனக்கு கணவனாக வர வேண்டும்.
வள்ளி கடவுளிடம் வேண்டிக் கொண்டிருந்ததை பார்த்த நாரதர் முருகனிடம் போய் சொன்னார்.
வள்ளியை திருமணம் செய்து கொள்ளும் நேரம் வந்தாச்சு. இதில் நான் ஒரு சிறிய விளையாட்டு விளையாடப் போகிறேன்.
முருகன் ஒரு வேடன் போல் வேடம் போட்டுக்கொண்டு வள்ளி இருக்கும் இடத்திற்கு வந்தார். அவரை பார்த்து வள்ளி பயந்து போனாள்.
ஏய், யார் நீ? இங்கே ஏன் வந்தாய்? உனக்கு என்ன வேணும்?
ஏய் பெண்ணே, நீ ரொம்ப அழகாக இருக்கிறாய். உன் பேர் என்ன?
உனக்கு என்ன திமிர்? எதற்கு என் பெயரை கேட்கிறாய்? என்னிடம் கலாட்டா செய்ய வந்திருக்கிறாயா? என் அப்பாவிடம் சொல்லிவிடுவேன்.
அந்த சமயம் நம்பிராஜன் சிலரோடு வரும் சத்தம் கேட்டு முருகன் மரமாக மாறிவிட்டார். அவர்கள் போன பிறகு ஒரு அழகான வாலிபனாக மாறினார். இதையெல்லாம் பார்த்த வள்ளி,
என்ன வித்தை காட்டுகிறீரா? இதற்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். நான் விரும்பும் முருகனைத்தான் கல்யாணம் செய்து கொள்வேன்.
இதை கேட்டு முருகன் மனதுக்குள் சிரித்துக் கொண்டார். அங்கிருந்து மறைந்து விட்டார். மறுபடியும் வேறு விதமாக குறும்பு செய்ய நினைத்தார். அண்ணன் விநாயகரை வணங்கினார். விநாயகரும் எதிரே வந்தார்.
அண்ணா, எனக்கு ஒரு உதவி செய்கிறீர்களா? நீங்கள் யானை மாதிரி வந்து வள்ளியை பயமுறுத்த வேண்டும். அப்பொழுது நான் காப்பாற்றுவது போல் அங்கே வருவேன். சரியா?
விநாயகரும் தம்பிக்கு உதவ ஒப்புக்கொண்டார். யானை போல் வள்ளி இருக்கும் இடத்திற்கு வந்தார். அதை பார்த்து வள்ளி பயந்து ஓடினாள்.
ஆ, யானை! ஐயோ யானை! யாராவது காப்பாற்றுங்களேன்!
அந்த நேரம் முருகன் அங்கே ஒரு கிழவன் போல் வந்தார். அவர் மேல் வள்ளி மோதினாள்.
என்னம்மா, என்ன ஆயிற்று? ஏன் இப்படி ஓடி வருகிறாய்?
தாத்தா தாத்தா, ஒரு யானை என்னை துரத்திட்டு வருகிறது. எனக்கு பயமாக இருக்கிறது.
கவலைப்படாதம்மா, யானை தானே, நான் சொன்னால் கேட்கும். இப்போது பார். ஏ யானையே, இங்கே வராதே, திரும்பி போ.
யானைதான் விநாயகராயிற்றே, உடனே போய்விட்டார்.
இதை பார்த்து வள்ளி ஆச்சரியப்பட்டாள்.
மிக்க நன்றி தாத்தா. எங்க அப்பாவிடம் சொல்லி உங்களுக்கு நிறைய பரிசுகள் வாங்கி தருகிறேன்.
எனக்கு பரிசாக நீதான் வேண்டும். என்னை கல்யாணம் செய்து கொள்வாயா?
வள்ளி மிகவும் கோபப்பட்டாள். முருகனும் இதற்கு மேல் வள்ளியை பயமுறுத்த வேண்டாம் என்று தன்னுடைய நிஜ உருவத்தை காட்டினார். அப்புறம் என்ன, வள்ளி திருமணம் சிறப்பாக திருத்தணியில் நடந்தது. இது சென்னைக்கு அருகே உள்ளது.